நாம் தமிழர் கட்சியினுடைய நாற்பது தொகுதிகளுக்குமான வேட்பாளர்கள் அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான முகமாக பார்க்கப்படுகிறது வீரப்பனின் மகள் வித்யா வீரப்பன். இவர்கள் இந்த இதில் வந்து போட்டியிட இருக்கிறாங்க. இந்த வித்யா வீரப்பனை எதற்காக நாம் தமிழர் கட்சி சூஸ் செய்யணும்? ஏன் அவங்க இதுக்கு முன்னாடி பாஜகவில் இருந்திருக்கிறாங்க, இப்போ எதுக்கு திடீர்னு நாம் தமிழர் கட்சியில் போட்டியிடணும் அப்படின்ற பல இது இருக்குது. ஏன் அப்படின்னா, ஏன் நாற்பது பேர் இருக்காங்க, முப்பத்தொம்போது பேரையும் பேச வேண்டியது, எதுக்காக இவர்களை மட்டும் பேசுறீங்க அப்படின்னா, அவங்க அப்பா பேசப்படக்கூடிய ஒரு நபர் இன்றளவுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்திலையும் ஏன் அவர் பேசப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்? அவர் ஜெயலலிதாவினுடைய ஓட்டு வங்கியே சரித்தவர். இப்பேற்பட்ட அவருடைய மகள் நாம் தமிழர் கட்சியினருக்காக போட்டியிட இருக்கிறார் கிருஷ்ணகிரி தொகுதியில். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் பாஜகவினுடைய திருச்சி சூ சூர்யா அவர்களுடைய ஆடியோ வெளியாக இருக்கிறது. பெரிய பரபரப்பான இந்த அரசியல் ஆட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையும் கிளப்பியிருக்கிறது. இது ஆழமான அரசியல் ஆட்டம். இந்த ஆட்டத்தில் யார் நீந்த போகிறா, யார் மூழ்க போகிறா அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சங்க சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். இது நாம் தமிழருக்கு ஓட்டு சேகரிப்பா அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஐ மீன் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஸோ என்னுடைய வேலையும் அதுவும் இல்லை, எடுத்து சொல்வது மட்டும்தான் என்னுடைய வேலையை. அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு எப்படி வேணால் இருக்கக்கூடிய நான் கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வீரப்பனினுடைய மகள் அப்படின்ற பெயருக்காக சீட்டு கொடுத்துட்டாரா seeman? வீரப்பனினுடைய அந்த பெயருக்காக சீட்டு கொடுக்கப்பட்டதா அப்படின்ற பல கருத்துக்கள் இருக்குங்க. முதல்ல பாஜகவிலிருந்து எதற்காக வித்யா வீரப்பன் அவர்கள் மாறணும்? பாஜகவில் ஓபிசியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் தொடர்ந்து பாஜகவிற்காக செயலாற்றிட்டு இருந்திருக்காங்க. இப்படி பண்ணக்கூடிய வித்யா வீரப்பன் ஏன் சடனாக நாம் தமிழர் கட்சிக்கு மாறணும்? பாஜக என்றது தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, ஏற்றுக்கொள்ளப்படாத கட்சி. ஆனால் அதில் இரு எதுக்காக இப்பேற்பட்ட ஒரு வனக்காவலன்னு சொல்கிறாங்க? ஆனால் இது சாதி ரீதியாக மாற்றிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் என்றைக்கே ஒரு சாதிய ரீதியாக இருந்தது இல்லை அப்படின்றலாம் வரலாற்று செய்திகள் சொல்லப்படுது. பேர்பட்ட நபரனுடைய மகள் எதற்காக பாஜகவில் பாஜகவில் இணையணும், ஒரு பதவி ஆசையா அப்படின்ற ஒரு கோணங்களில் கேள்விகள் வந்துச்சு. ஆனால் அப்படி இருந்தவங்க எப்படி போனாலும் ஒரு ஒரு பிரபலமான மனிதருடைய பிரபலமான நபரனுடைய ஒரு மகள், அவள் எதற்காக பாஜகவில் சேரணும்? அப்படியே சேர்ந்தாலும் அவங்களுக்கு அங்கே சீட்டு கொடுத்துருப்பாங்க. பாஜக பொறுத்தளவு எல்லாம் ஃபேமஸான ஆளை கொண்டு இறக்கி எப்படியாவது ஆட்டையை கலைச்சி விடணும் அப்படின்ற பல முடிவுகள் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் வீரப்பனுடைய மகளுக்கு அவங்க உரிய நடவடிக்கை, அதாவது உரிய அந்த பொறுப்பு கொடுக்கப்படலை. ஸோ அதனால் வெளியே வந்ததாக சொல்லப்படுது. பல இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலையா இருக்கட்டும், அதுக்கு முன்பு பாஜகவில் நடந்த பல விஷயங்களில் வித்யா வீரப்பன் அவர்கள் தன்னை தான் இணைத்துக் கொள்ளாமல் கண்டும் காணாமல் இருந்திருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க சைலண்டாக இருந்தது நாம் தமிழர் கட்சியில் போட்டி போட போகிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அது பல்லவாரத்தில் நடந்த நாம் தமிழர் க வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வெளியான ஒரு அதிர்ச்சி தகவலாக பார்க்கப்படுகிறது. seeman என்னதான் நடத்துறாரு, என்ன நகர்த்துறாருன்றது புரியலையே. ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, நாற்பது தொகுதியிலுமே ரொம்ப ரொம்ப நிரம்ப படித்த ஆட்கள், மருத்துவர், இன்னும் சொல்லக்கூடிய உயரிய பொறுப்பில் இருக்கிறவங்க ஒரு எப்படியோ ஒரு இதை பிடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரோ தெரியல. சின்னம் பறி போணுச்சு, அதை பற்றி கவலை இல்லை. மைக் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் தான் சின்னம் அப்படின்னு சொல்லி என்னை எடுத்துகிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எந்த மாதிரியான அரசியல் அப்படின்றது புரியலை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வேட்புமனு தாக்கல் செஞ்சப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி பிரபலமான முகங்களை நாம் தமிழர் கட்சியில் இறக்கி விட்டு அவர் ஆட்டத்தை ஆடப்போகிறாரா seeman அவர்கள் அப்படின்றது தெரியல. விசிகால இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இரண்டாவது இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி வந்துடும் அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியான தகவல்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நமக்கு தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாற்பது எம்பிக்களும் மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள். ஆனால் நிச்சயமாக அது யாராக வேணா இருக்கட்டும், நம்ம அதை வரவேற்கணும். ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய இன்னல்களை நாடாளுமன்றத்தில் முழங்க, அதிகார துஷ்பிரயோகத்தை எதிர்த்து முழங்க ஒரு நாற்பது எம்பிக்களையும் தமிழ்நாட்டிலிருந்து நம்ம ஓட்டு செலுத்தி நூறு சதவீதம் ஓட்டுகளை செலுத்தி அவர்களை நாடாளுமன்றத்தை அனுப்பி அனுப்பி வைக்கணும். அது யாராக வேணா இருக்கலாம், வீரப்பனுடைய மகளாக இருக்கலாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாராக வேணாம், யாரையும் பெயர் சொல்ல குறிப்பிட்டு சிலருடைய பெயர் விட்டு போயிடும், அதனால் யாராக வேணா இருக்கலாம், எனி ஒன். ஆக ஆனால் அவங்க அங்கே போய் மக்களுக்காக என்ன செய்யணும்? வீரப்பனுடைய மகளை பற்றி இந்த வீடியோ எடுக்கணுன்ற ஒரு எதற்காக நோக்கம் வந்தது அப்படின்னா, Veerappan அவர்களை சற்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த செங்கப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய பிறந்த இடமான அந்த கிராமத்தில் அவர் சொல்லுவதற்கு தான் அங்கே மதிப்பும் செல்வாக்கும் அதிகமாக இருந்திருக்கிறது. இன்னாருக்கு ஓட்டு போடு, இன்னாருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரஜினி அவர்களுடைய அவர் அவர் நடித்து வெளிவந்த, நடித்துன்னு சொல்ல முடியாது, அது ஒரிஜினலாக போய் தான் அவர் இதில் வந்து வெளியே வந்து அந்த ஜீ தமிழ் அழகாக ஒரு இது எடுத்திருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சீரிஸில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், ரஜினிகாந்த்னா ரஜினிகாந்துக்கு ஓட்டை போடுங்க, நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன் அப்படின்னு சொன்னவர். ஆனால் ஜெயலலிதாவை பற்றி கடுமையாக விமர்சிச்சிருப்பார். அதை அந்த அம்மாவுக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி காட்டமாக பேசியிருப்பார். அந்த சொன்ன வார்த்தையில் ஜெயலலிதா அவர்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டு வங்கியும் சரிந்ததாம். இப்படி இது வரலாறு. ஆக இப்பேற்பட்ட ஒரு நபருடைய மகள் என்ன செய்ய போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கிறது. கமா போட போகிறாங்களா இல்லை புள்ளி வச்சு முடிக்க போகிறாங்களா அப்படின்றது தெரியலை. ஏன் இந்த இதை சொல்லுவார் அப்படின்னா, ஒற்றை சொல்லால் ஜெயலலிதா அம்மாவுக்கு ஓட்டு போடாதீங்க, ரஜினிகாந்த்னா ரஜினிகாந்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையால் ஜெயலலிதாவினுடைய ஒட்டுமொத்த ஓட்டு வங்கியுமே சரித்து விட்ட பெருமதிப்பிற்குரிய Veerappan அவர்கள் வனக்காவலன்னு சொல்கிறாங்க, சில பேர் எங்களுடைய சாதியை காத்தாங்க, சாதி தலைவர் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. எதுவாக இருக்கட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்றத காட்டிலையும் நாம் தமிழர் கட்சிக்காக அவங்க, அதாவது Vidhya veerappan அவர்கள் போட்டியிட களம் காண இருக்கிறார்கள். ஒரு ஒரு மாதிரி புது ஒரு தேர்தல் களமாக இருக்குது, ரொம்ப பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இதில் இன்னைக்கு வேட்புமனு தாக்கலில் இரண்டு பேரும் அதிமுக திமுக மத்தியில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பல தரப்பட்ட இதில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நான் வீடியோ போட்டிருக்கணும், கொஞ்சம் வேலையினால் என்னால் முடியலை. ஸோ இன்றைக்கி அந்த செய்திகளை படிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வித்யா வீரப்பன் அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய வழிகளில் இருக்க போகிறாங்களா அப்படின்றத காட்டிலையும் தமிழ் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார் அப்படின்ற பெரிய கேள்வி வித்யா வீரப்பன் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா தந்தை அந்த கிராமத்து மக்களுக்கு மிகப்பெரிய அளவாக நல்லது செஞ்சவர், கடவுளாக பார்க்கப்பட்டவர், போலீஸுக்கு எதிரி, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நல்லவராக பார்க்கப்பட்டவர். பேர்பட்ட மகளாக இருக்கக்கூடிய வித்யா வீரப்பன், வீரப்பனுடைய மகளாக இருக்கக்கூடிய வித்யா வீரப்பன் என்ன செய்ய போகிறார்? வெற்றி பெறுவாரா, வெற்றி பெற மாட்டாரா? மக்கள் நேசிப்பாங்களா, நேசிக்க மாட்டாங்களா? பேர்பட்ட ஒரு பலத்த கேள்வி இன்னைக்கு பரபரப்பான இந்த அரசியல் ஆழத்தில் மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பாஜக விட்டுருங்க, தயவு செஞ்சு அண்ணாமலை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் அவர்கள்ட்ட திருச்சி சூர்யா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இது என்ன மாதிரி ஒரு அரசியல்னு தெரியல. இப்போது என்னோட கேள்வி அப்படி என்னன்னா, பாஜக இங்கே உள்ளே வரணுன்றதுக்காக நாம் தமிழர் கட்சி வேலை செய்யுதா? ஏன்னடா அப்படி பேசிட்டு இப்படியும் பேசுகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாத கட்சி அப்படின்னா அது பாஜக. ஏன் அதை டெய்லியும் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, திமுகவது நீங்கள் சொல்கிற மாதிரி இனத்தை அழிச்சாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் பாஜக உள்ளே வந்துருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த நாடு தமிழ்நாட்டையுமே அழிச்சிருவாங்கன்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. ஏன் அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து பேச மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குங்க. நாம் தமிழர் கட்சி எல்லாரையுமே எதிர்க்கணும், திமுக மட்டும் எதிர்க்க ஒரு ஒரு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு எதிரியை அட்டாக் பண்ணோம் அப்படின்னா முதல்ல அந்த எதிரிக்கான பலத்தை நம்ம சரிக்கணும் அப்படின்றது தெரியணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுறாங்க, யாரை எதிர்க்கிறாங்களோ, ஒட்டுமொத்த கட்சின்னு சொல்லி யாரை எதிர்க்கிறாங்களோ அவர்களை விட்டுறாங்க. யாரை வந்து இங்கே வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவர்களை எதிர்க்க மாட்டாங்க. இது என்ன மாதிரி அரசியல் அப்படின்றது தெரியல. பாஜகவினுடைய திருச்சி சூர்யா அவர்கள் இவர்கிட்ட பேசி ரெக்கார்டு போடுறாரு சாட்டை துரைமுருகன்ட்டு. அந்த ஆடியோவை அவரே ரிலீஸ் பண்ணுறாரு. ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி, அதாவது அண்ணாமலைக்காக கெஞ்சிய இந்த திருச்சி சிவா அந்த ஆடியோ அவரே ரிலீஸ் பண்ணுறாரு. இதுக்கு சாட்டை துரைமுருகன் அவர்களும் ஒரு வீடியோ பதிவை போட்டிருக்கிறாப்புல. இது எந்த மாதிரி அரசியல் தெரியல. ஒரு பக்கம் பேசுகிறாங்க, ரெக்கார்ட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் மறுபக்கம் வெளியிடுறாங்க. இது எந்த மாதிரி அரசியல் அப்படின்னு தெரியல. நிச்சயமாக இந்த மாதிரி தேர்தல் களத்தில் இது போன்ற சர்ச்சையான ஆடியோக்களில் பெரு பெரும் பெரும் கட்சி நிர்வாகிகள் சிக்காமல் இருக்கிறது அவர்களுடைய கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? கிருஷ்ணகிரியில் வித்யா வீரப்பன் அவர்கள் போட்டியிட போகிறாங்க, அவர்களுக்கான ஓட்டு நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். முக்கியமாக இந்த நபர் வீரப்பன் அவர்களுடைய மகள் போட்டியிட போகிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது ஒரு வலுகையில் வலு சேர்க்கப்படுமா? ஒரு எம்பியாவது வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் அண்ணன் seeman அவர்கள் உள்ள நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கா? seeman அவர்களுடைய படை உள்ள நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். என்ன நடக்குது அப்படின்றத தொடர்ந்து இணைந்திருங்க. ஆழமான அரசியல் களத்தில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். தேர்தல் முடிகிறதுக்குள்ளே நிறைய பரபரப்பான விஷயங்களை என்னால் உங்ககிட்ட ஒரு வீடியோவாக கொண்டு சேர்க்க முடியும் நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.